வழக்கம் போல காலையில பயணிகளை கோவையிலிருந்து ஏற்றிக்கொண்டு அரசு பேருந்து ஒன்று மேட்டுப்பாளையம் நோக்கி சென்று கொண்டிருக்கு. இந்த பேருந்து ராஜசேகர் அப்படிங்கிற ஓட்டுநர் தான் இயக்குகிறாரு. நடத்துனராக தமிழ்ச்செல்வன் தான் பயணிகளுக்கெல்லாம் டிக்கெட் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த ரெண்டு பேருமே வந்து சிறந்த நண்பர்கள். நீண்ட நாட்களாக இதே வழித்தடத்துல வந்து ஒன்றாக பணியாற்றி வருகிறார்கள். பேருந்து நிறைந்த கூட்டத்தோடு பெரியநாயகன் பாளையத்தை தாண்டி சீராக சென்று கொண்டிருக்கு. பேருந்து வண்ணாங்கோயிலை நெருங்கியதுமே அந்த வண்டியை திடீரென ஓட்டுநர் வந்து ஓரமாக நிறுத்துறார். அப்போ அவரிடம் வந்து ஒரு பதட்டம் தெரிகிறது. முகமெல்லாம் வேர்த்து வடிகிறது. உடனே நடத்துனர் தமிழ்ச்செல்வனை கூப்பிட்டு, அண்ணா எனக்கு ஏதோ நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு, படபடப்பாவும் இருக்கு, இடது தோள்பட்டையும் வலிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்தோடய சொல்லியிருக்காரு. நிலைமையுடைய தீவிரத்தை நடத்துனர் புரிந்து கொண்டு பதட்டப்படாம பயப்படாம அதே பேருந்துல பயணம் செய்து கொண்டிருந்த தன்னுடைய இன்னொரு நண்பரை அழைத்து, இந்த வண்டியை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்கன்னா, வரக்கூடிய அடுத்த பேருந்துல இந்த பயணிகள் எல்லாம் பத்திரமா அனுப்பி வச்சிருங்க, நான் வந்து தலைமை அலுவலகத்துல சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியே தன்னுடைய நண்பரை வண்டியிலிருந்து இறக்கி வேற ஒரு வண்டியை பிடிச்சு உடனே மருத்துவமனைக்கும் கூட்டிட்டு போயிடுறாரு. அங்க மருத்துவமனையில் இருக்கக்கூடிய டாக்டர்கள் வந்து பரிசோதனை செஞ்சுட்டு, இவருக்கு சீவியரான ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, நாங்க முதலுதவி சிகிச்சை அளிக்கிறோம், நீங்க உடனே இவர் வந்து வேறொரு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்க அப்படின்னு சொல்லி பரிந்துரையும் செஞ்சிருக்காங்க. அப்போ நடத்துன தமிழ்ச்செல்வன் வந்து அப்போ பதட்டப்படாம பயப்படாம ஒரு ஆம்புலன்ஸ்க்கு ஏற்பாடு செஞ்சு உடனே தன்னுடைய நண்பனையும் அதில் ஏற்றி கொண்டு கோவை பிஎஸ்ஜி மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாரு. அப்படி போற வழியிலே வந்து நடத்துனர் வந்து ஆம்புலன்ஸை செல்லும் போதே வந்து அந்த பிஎஸ்ஜி மருத்துவமனையில பணியாற்றக்கூடிய தன் மகளான தீபாவுக்கு போன் பேசி நிலைமையை வந்து எடுத்து சொல்றாரு. உடனே அவருடைய மகளான தீபாவும் தீவிரத்தன்மையை உணர்ந்து உரிய ஏற்பாடுகள் எல்லாம் இவங்க வரத்துக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுறாங்க. போன் பண்ண அடுத்த அரை மணி நேரத்திலே வந்து ஆம்புலன்ஸ் பிஎஸ்ஜி மருத்துவமனையை போய் அடையுது. ஐசியூவுக்கு அழைத்து செல்லப்படுறாரு. பரிசோதித்து விட்டு உடனடியாக இவருக்கு உரிய சிகிச்சை அளிக்கணும், இந்த சிகிச்சைக்கு இவ்வளவு லட்ச ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, உடனடியாக ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்க கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ எந்த விதமான யோசிக்க சற்று கூட எதுவுமே யோசிக்காம உடனே தன்னுடைய கிரெடிட் கார்டு மூலமாக அந்த பணத்தை வந்து நடத்துனர் வந்து கட்டிடுறாரு. உடனே வந்து சிகிச்சையும் அளிக்கப்படுது. இவரே தைரியமாக அந்த உரிய பருவத்துல கையொப்பமும் போட்டுறாரு. சிகிச்சையை வந்து அளிக்கப்படும் போதே மருத்துவமனையில் இருக்கும் போதே அவருக்கு ரெண்டாவதாக மீண்டும் ஒரு ஹார்ட் அட்டாக் வருது. அப்போ அவர் வந்து காப்பாற்றப்படுறாரு. அதன் பின்புதான் சற்று ஆசுவாசமாக ராஜசேகருடைய வீட்டுக்கு அழைத்து நிலைமையை வந்து எடுத்து சொல்றாரு. இந்த நடத்துனருடைய பதட்டப்படாத செயலால் மனிதாபிமானத்தால் ஒரு உயிர் காப்பாற்றப்படுகிறது. யாருக்கு வரும் இந்த தைரியமும் உதவும் மனப்பான்மையும்? வண்டியை பயணிகளோடு நடுரோட்டில் நிறுத்திவிட்டு செல்கிறோமே, இதனால் நமது வேலைக்கு பங்கு வந்துவிடுமோ என்று அவர் அஞ்சவில்லை. நண்பனின் துடிப்பை கண்டு பதட்டப்படவில்லை. அமைதியாக சிறிதும் பயப்படாமல் பதட்டப்படாமல் உரிய ஏற்பாடுகளை செய்து உரிய நேரத்தில் மருத்துவமனையில் சேர்த்து தன்னுடைய பணத்தையும் கட்டி தன்னுடைய சக தோழரையும் நண்பரையும் காப்பாற்றிய நடத்துனரான தமிழ்ச்செல்வனுடைய செயல் போற்றப்பட வேண்டிய செயல், வணங்கப்பட வேண்டிய செயல்.
தெய்வம் சில சமயங்களில் இப்படி மனித உருவில் வந்து உதவுமோ என ஆச்சரியப்படவும் வைக்கிறது. இந்த மனிதநேய பண்பாளரை நாம் அனைவருமே வாழ்த்தலாமே. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வாழ்த்தணும் பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.